பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நம்ம தைப்பூசம் முருகனுக்கு உண்டான ஒரு திருநாள் வந்துவிட்டது. இந்த தைப்பூச விழாவினுடைய சிறப்புகள், முக்கியத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். தைப்பூச திருவிழா வந்து முருகனின் அறுபடை வீடுகளிலும் முருகனுடைய கோவில்களிலும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. குன்றுதோறு இருக்கும் குமரன் இடமெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி தைப்பூசம் தான் முருகனுக்கு உண்டான முக்கியமான ஒரு திருவிழா. இந்த தைப்பூசம் யாருக்குடையது, எப்படி வழிபாடு வந்தது என்பதை இன்று தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமானுடைய முக்கிய வேண்டுதல்களில் ஒன்று காவடி எடுத்தல். இந்த காவடி எடுக்கும் முறை தோன்றியது பழனி மலையில்தான். அதனால தான் பழனி மலையில் தைப்பூசம் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. பழனி மலைக்கும் தைப்பூசத்திற்கும் அப்படி என்ன புராண ரீதியான தொடர்புன்னு பார்த்தா, சிவபெருமான் வந்து நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடினால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை. இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோருக்காக சிவபெருமான் வந்து தில்லை அம்பலத்திலே நடனமாடி காண்பித்தார். இந்த நடனத்தை பார்த்து கொண்டிருந்த பார்வதி தேவியும் ரசித்து இந்த ஆனந்த தாண்டவத்தை காண்ட சிவகாமிக்கும் அதே போன்று தாண்டவமாக தாண்டவமாட ஆசை வந்தது. அன்னையின் நடனத்தை காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வம் கொண்டனர். முனிவர்கள், தேவர்கள் ஆகியோர்கள் ஆகியோருடைய ஆசையை நிறைவேற்ற எண்ணி அம்பிகை வந்து ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாள். அதனால தான் இந்த தைப்பூச திருநாள் வந்து முக்கியமாக பழனிமலையில விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த பழனிமலை அடிவாரத்தில் திருஆவினன்குடி கோயிலில் பாலமுருகனாக இருக்கின்றார். இங்கே தான் அம்பாள் வந்து பெரிய நாயகி அம்மனாக கைலாசநாதருடன் அருள்பாலிக்கின்றார். சிவன் அம்மாளுக்கு அம்பாளுக்கு நடுவே முருகன் தலம் இருக்கின்றது. அதனால தான் கொடிமரம், பிரதான வாசல் எல்லாமே வந்து முருகன் சன்னதிக்கு எதிரிலேயே அமைந்துள்ளது. கோவிலுக்கு வரும்போது முதல்ல முருகனை தரிசித்த பின்புதான் அம்பாள் சிவனை காண முடியும். காலப்போக்கில் இந்த கோவிலில் பிரதான தெய்வமாக முருகனே மாறினார். தைப்பூச விழாவிற்கான கொடியேற்றம் முருகன் சன்னதிக்கு எதிரே உள்ள கொடிமரத்தில் தான் துவங்கியது. அதனால தான் இந்த விழா முருகனோட விழாவாக மாறிவிட்டது. இந்த அன்னைக்கு தைப்பூச அன்னைக்கு தேரோட்டமும் இந்த கோவிலிலிருந்தே புறப்பட்டு வீதி உலா வரும். பழனி கோயிலில் அமைந்துள்ள தண்டாயுதபாணி சுவாமியும் அபிஷேக பிரியராகவே காட்சியளிக்கின்றார். தினமும் ஆறு முறை முருகனுக்கு அபிஷேகம், அலங்காரங்கள் நடத்தப்படுகின்றன. ஆண்டிக்கோலம் முதல் ராஜ அலங்கார கோலத்திலும் மற்றும் சிறப்பான கோலலிலும் கோலங்களிலும் அவர் காட்சியளிக்கின்றார். இந்த அதிகாலையில் நடைபெறும் அலங்காரத்தின் போது முருகப்பெருமான் காவி உடையில சிவபூஜை செய்வதாக காட்சியளிப்பார். அதே போல ஜடாமுடியுடன் சிவனை போன்ற கோலத்திலும் காட்சி தருவார். அதோடு அசுரர்களை வதம் செய்வதற்காக பழனிமலை முருகனின் பராசக்தி சக்தி வேலை அளித்த நாளும் இந்த தைப்பூச திருநாள் தான். இதனால் தான் தைப்பூசம் சித்திரை இது தை மாதம் விசேஷ விழாவாக கொண்டாடப்படுகின்றது. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரீஷியஸ் நாடுகளையும் தைப்பூச திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. முருகன் வீதி உலா வருவார். பௌர்ணமி தினத்தன்று முழு நிலவு வரும்போது, பூச நட்சத்திரம் வரும்போது சிறப்பு வழிபாடு செய்வதே இந்த பூசத்தினுடைய முக்கியமான நோக்கமாகும். தைப்பூசத்தன்னைக்கு தான் முருகன் நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு இன்னும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக பழனிமலையிலே கொண்டாடப்படுகின்றது. இரண்யவர்மன் என்னும் மன்னன் சிதம்பரத்துக்கு வந்து நிறைய திருப்பணிகள் செய்தான். அவன் நடராஜ பெருமானை ஒரு தைப்பூச திருநாளில் தான் நேருக்கு நேர் சந்திக்கும் பேற்றை பெற்றான். நடராஜர் உமாதேவியுடன் சிதம்பரத்தில் ஆடிய நடனம் பக்தர்களுக்காக தைப்பூசத்திலே காட்சியளிக்கின்றார். தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரமும் பூச நட்சத்திரம். அதனால தான் தைப்பூசத்தன்னைக்கு குரு வழிபாடு பண்ணுறது சிறந்ததும்பாங்க. தைப்பூசத்தன்னைக்கு காவடி எடுத்து வரும் முருக பக்தர்கள் நடிய நடைப்பயணம், அதாவது அறுபது மைல், எழுபது மைல், நூறு மைல் வரைக்கும் பழனி மலைக்கோ இல்லை ஆங்காங்கே இருக்கின்ற பழனி இது முருகன் கோவிலுக்கு பக்தர்கள் சென்று வருவார்கள். அப்பொழுது அவர்கள் வழிநடுக பாடும் பாடல்கள் தான் காவடி சிந்துங்கிற பெயரில் வந்தது. தைப்பூசத்தை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் கொடுமுடி காவிரி தீர்த்தத்திலிருந்து கா கொடுமுடியிலிருந்து காவிரி தீர்த்தம் எடுத்து தீர்த்த காவடியாக கொங்கு மண்டலம் வழியாக வருவதும் பழனிமலைக்கு செல்வதும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியாகும். முருகப்பெருமானினுடைய அருள் பெற இருக்கக்கூடிய விரதங்களில் தைப்பூச விரதமே முக்கியமானது. தைப்பூச தினத்தன்று குழந்தைகளுக்கு காது குத்துவது, கல்வி கற்க தொடங்குவது, கிரகப்பிரவேசம் செய்வது சிறப்பானவை ஆகும். தைப்பூசத்தன்னைக்கு சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரருக்கு தேன் அபிஷேகம் பண்ணப்படும். தைப்பூச திருநாள்னா தொட்டதெல்லாம் துலங்கும்னு சொல்லுவாங்க. தைப்பூச தினத்தன்று சிவாலயங்களில் வழிபாடு செய்து வந்தால் கணவன் மனைவியிடையே அன்பு அதிகரிக்கும், பிரியாத வரத்தை பெறலாம். தைப்பூசம் முருகனுக்கு செய்யும் சிறப்பு விழாவாகும். அன்னைக்கு தான் வந்து வள்ளியை மனம் புரிந்து கொண்ட நாள். சூரனை அழிக்க பார்வதி தன் சக்தி ஆற்றல் அனைத்தையும் திரட்டி முப்பத்து முக்கோடி தேவர்களின் சக்தியையும் சேர்த்து முருகனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம். வித்யா சுரூபமான நிகழ்வு இது. தைப்பூச நன்னாளில்தான் முதல்ல உலகத்திற்கு தண்ணீரும் அதிலிருந்து உலகத்திலேயே பல்வேறு உயிரினங்களும் தோன்றியதாக கூறுகின்றார்கள். தைப்பூச நன்னாளில்தான் ஸ்ரீரங்கத்திலே ரங்கநாத பெருமான் தன் தங்கை சமயபுரத்தம்மனுக்கு சீர்வரிசை கொடுத்து பத்து நாட்கள் திருவிழாவாக இந்த பத்து நாள் நிகழ்ச்சிகள் நடைபெறும். தைப்பூசத்தன்னைக்கு பழனிமலை முருகனினுடைய அபிஷேக ஆராதனை தரிசிப்பதால் பாவங்கள் தீரும், சுபகாரியங்கள் செய்வதால் தம்பதியர் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிட்டும். தைப்பூச திருநாளில் தான் மயிலாப்பூர்ல பாம்பு கடித்து இறந்து போன பூம்பாவை என்ற பெண்ணினுடைய அஸ்தி கலசத்திலிருந்து உயிர்ப்பித்து எழுந்து வரும்படி திருஞான சம்பந்தர் வந்து பதிகம் பாடி உயிர்ப்பித்தார். இது இன்னும் மயிலை கபாலீஸ்வரர் கோயிலில் மயிலை புராணமாக நடந்து வருகின்றது. இந்த சன்னதி மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தின் கொடிமரம் அருகே உள்ளது. தில்லை நடராஜருக்கு இந்த பூச நன்னாளில் தான் ஆனந்த தாண்டவத்தை பார்வதியுடன் நடத்தி காண்பித்தார் ஈசன். குளித்தலை கடம்பவனநாதருக்கு ஆலயத்திற்கு வடக்கு நோக்கி அமைந்த நிலையில் உள்ளது. சப்தகன்னியருக்கு ஒரு தைப்பூச தா திருநாளில்தான் சிவபெருமான் காட்சியளிக்கின்றார். தைப்பூசத்தன்று சூரியனின் ஏழாம் பார்வையாக சந்திரன் வீடாக கடகத்திலும், சந்திரனின் ஏழாம் பார்வையாக சூரியனின் மகர வீட்டிலும் விழுகின்றது. இது ஒரு உயர்ந்த நிலையாகும். சூரியனால் ஆத்மபலமும் சந்திரனால் மனோபலமும் கூடும். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் புரிந்ததால் ஊடல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதராக தைப்பூச நாளிலே காட்சியளித்தார். மலேசியாவிலும் இந்த விழா பத்துமலை முருகன் கோவிலிலே வெள்ளி ரதத்திலே கோலாகலமாக முருகன் பவனி வருகின்றார். மயிலம் கோவிலிலே தங்க மயில் வாகனத்திலே முருகன் எழுந்தருளி மலை மீது எழுந்தருளி எல்லோருக்கும் அருள் பாலிக்கின்றார். விராலிமலை முருகன் ஆலயத்திலே தை மாத பிரம்மோற்சவத்திலே வள்ளி தெய்வானை சமேதராக மயில் மேல் காட்சியளிக்கின்றார். தைப்பூசத்தன்றைக்கு தேரோட்டமும் நடைபெறும். த ஆயக்குடி ஹரிராம சுப்பிரமணியர் ஆலயத்திலும் தை மாதம் புஷ்பாஞ்சலி சிறப்பாக நடைபெறும். தைப்பூசத்தன்னைக்கு காலையில் அதிகாலையில் எழுந்து குளித்து நீராடி திருநீர் அணிந்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். உணவு உண்ணாமலும் மூணு வேளைகளிலும் பால் பழம் சாப்பிடலாம். மாலை கோவிலுக்கு சென்று சிவபூஜை செய்து வரலாம். ஆக இந்த மாதிரி நாகர்கோயிலிருந்து கும்பகோணத்திலிருந்து லங்கை வரைக்கும் எல்லா முருகன் கோயில்லையும் இந்த முருகனுக்கு ஒரு விழா எடுக்கக்கூடிய நாள் இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசத்தில் தான் மலேசியா பத்துமலை முருகன் வெள்ளி ரதத்திலே பவனி வருகின்றார். ஹெலிகாப்டர் மூலமாக பூமாரி பொழிவார்கள். திருநெல்வேலி தாமிரபரணி நதியிலும் தவமிருந்த காந்திமதி அம்மா அம்மையாருக்கு தைப்பூசத்திலே சிவனருள் பெற்றதாக ஐதீகம். சூரனை அழிக்க பராசக்தி தன் ஆற்றல் முழுவதையும் திரட்டி தைப்பூசத்தன்னைக்கு சக்தி வேலாக கொடுத்தார். சனி பகவான் தொடாத கடவுள் முருகன் ஒருத்தன் தான். அதனால தான் சனியின் ஆதிக்க நட்சத்திரமான பூசத்துக்கு முருகர் விழாவிலே முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தைப்பூசத்தன்னைக்கு முருக வழிபாடு செய்து சிவன் பார்வதி சமேதராக வழிபாடு செய்து எல்லோரும் எல்லா நோய் நொடியிலிருந்து நீங்கி பிணிகள் எதிர்ப்புகள் எல்லாவற்றிலையும் விடுதலை பெற்று மகிழ்ச்சியுடன் ஆரோக்கியத்துடன் நல்வாழ்வு ஆனந்தமாக வாழ்ந்திட முருகன் தைப்பூச திருநாளில் அருள் புரிவார் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.